ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்த்தலாம் வாங்க. புளி எடுத்துக்கோங்க. நம்ம எப்போவுமே கடையில் வாங்கிட்டு வர புளியை பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். புளி கூட கொஞ்சம் கூட வண்டு எதுவுமே வரவே வராதுங்க. புளி கூட எப்பவுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வண்டு வந்துருங்க. அந்த மாதிரி வண்டு வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் புளி எப்படி வைக்கிறீங்களோ அதே போல் இருக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கிட்டு வர புளியை நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த புளி எந்த பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைப்பீங்களோ அந்த பாக்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த புளியை எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பாக்ஸ் வச்சுருக்கோம், இந்த பாக்ஸுக்குள்ளே நீங்கள் ஃபஸ்ட்டு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கொஞ்சம் போல் கல்லுப்பு எடுத்துகிட்டு இந்த பாக்ஸு ஃபுல்லாகவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தூவி தூவி விட்டுருங்க. இப்போ நம்ம கல்லுப்பு சேர்த்த பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சு நம்ம புளியை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம புளியை சேர்த்துட்ட பின்னாடி மறுபடியுமே நீங்கள் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இன்னொரு கொஞ்சம் போல் கல்லுப்பு எடுத்து எல்லா மேலுமே தூவி விட்டு பின்னாடி இது கூடவே நீங்கள் இன்னொரு பொருள் ஆட் பண்ணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு தாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு போல் கிராம்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியுமே புளியை ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே லைட்டாக நீங்கள் கல்லுப்பு தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சு பாருங்கள். ரொம்ப நாளைக்கு புளி அப்படியே இருக்குங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கொஞ்சம் கூட பண்டு வைக்காமல் நூலாட வராமல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்கள் எத்தனை கிலோ புளி வேணாலும் சேவ் பண்ணி வச்சு பாருங்க. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸை பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் can தாங்க எடுத்திருக்கேன். ஒரு வாட்டர் கேனை வச்சு நம்ம அழகான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ இந்த வாட்டர் can இருக்கு இல்லையா, இந்த வாட்டர் கேனு கேனம் can இருக்கு இல்லையா, அதோட கவரை நீங்கள் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரிமூவ் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கத்தி எடுத்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்க, அதே போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கேனுக்கு மேலே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணுற இல்லையா இதே போல். இப்போ பாருங்க, நான் கட் பண்ணிட்டுங்க ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்ட்டு தாங்க. சென்டர் பார்ட் நமக்கு தேவையில்லை. மேலே பார்ட்டு மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணுறேன் இல்லையா, இதே போல் மறுபடியுமே கத்தி நல்லா ஹீட் பண்ணிட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க நல்லா கட்டாகி வந்துருங்க. இப்போ பாருங்க, நம்ம ரெண்டுமே கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, கொஞ்சம் சரிசமமாக இல்லாமல் இருக்கு. அதுக்காக நான் சிசர் எடுத்துக்கோங்க. சிசர் எடுத்து நல்லா ஹீவனாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க.
கரெக்டாக ரெண்டுத்துலையுமே ஹீவனாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு பீஸுமே நல்லா ஹீவனாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, மேலே பாருங்கள், நம்ம ஹீவனாக கட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஷார்ப்னஸ் இருக்குங்க. அந்த ஷார்ப்னஸ் கையை கிழிச்சிருங்க. அந்த மாதிரி கையை கிழிக்காமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கு ஃபஸ்ட் நீங்கள் ஒரு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிட்டு நான் மேலே தேய்ச்சி இல்லையா, அதே போல் ரெண்டு பீஸ் மேலே நீங்கள் நல்லா கத்தி வச்சு தேய்ச்சி முடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா போதுங்க, அந்த ஷார்ப்னஸ் எதுவுமே இருக்காதுங்க. இதை நீங்கள் அப்படியே வச்சுட்டு கீழே பாட்டுருக்குலையே அதை ஃபஸ்ட் நீங்கள் எடுத்துக்கோங்க. கீழே பாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் போல் நீங்கள் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சு லைட்டாக எல்லா பக்கமும் உப்பை பரப்பி விட்ட பின்னாடி நான் பாருங்கள் இன்னும் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நான் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து நாலு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஷாம்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஷாம்புனாலும் எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு எடுத்திருக்கேன். எந்த ஷாம்புனாலும் நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு ஷாம்பு ஃபுல்லாகவே நீங்கள் கட் பண்ணிட்டு இந்த உப்பு மேலே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் நீங்கள் அந்த ஷாம்பை நல்லா பரப்பி விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே ஷாம்பு சேர்த்த பின்னாடி ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. கத்தியில் ஸ்பூன் எடுத்துட்டு நான் குத்தி விட்டுருங்க இல்லையா, இதே போல் நீங்கள் நல்லா கலக்கி விட்டுருங்க. அந்த ஷாம்பு உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு பொருள் சேர்க்கணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு தாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு போல் கிராம்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இது நீங்கள் நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரூம் ஸ்ப்ரே இல்லாமல் இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வாட்டர் பாட்டில் மேலே பாட்டுருக்கு இல்லையா, அதில் நீங்கள் ஒரு கம்பி எடுத்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நான் ஓட்டை போடுற பாருங்க. இதே போல் நீங்கள் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சுற்றியும் ஓட்டை போட்ட பின்னாடி சிசர் எடுத்துகிட்டு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு லைட் லைட்டாக மட்டும் நீங்கள் கட் பண்ணி விட்டால் போதுங்க. இப்போ பாருங்க, நம்ம ஃபுல்லாகவே கட் பண்ணி முடிச்ச பின்னாடி இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்ட பின்னாடி உங்கள் வீட்டில் பாத்ரூம், கிச்சன், பெட்ரூம் எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. நம்ம வீட்டில் செலவே இல்லாமல் ரூம் ஸ்ப்ரே ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் ஒரு ஷாம்பு மட்டும் உப்பு கல் கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் மூடி போட்டு வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும் நம்ம ஷாம்பு சேர்த்ததுனால. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேஸ் தாங்க. உங்கள் வீட்டில் சீக்கிரமாக கேஸ் தீர்ந்து போதா, அப்போ இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து நாள் எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு கேஸ் வருங்க. எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எப்பவுமே நம்ம வீட்டில் சாதம் வடிக்கும் போது இருக்கட்டுங்க, அப்படிலாம் டீ இல்லை காஃபி பால் பொங்க வைக்கும் போது பார்த்தீங்கன்னா பால் எல்லாம் நல்லா பொங்கி வந்து பொங்கி வந்து அந்த கேஸ் பர்னர் இருக்கு இல்லையா, அது மேலே விழுந்துருங்க. அந்த மாதிரி விழும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன அடப்பாக வந்துருங்க. அந்த மாதிரி அடையும் போது கேஸ்லாம் ரொம்ப சீக்கிரமாக காலியாயிருங்க. அது எதுவுமே ஆகாமல் இருக்க ஃபஸ்ட் நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கம்பல்சரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே லைவ்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்னருமே எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எந்த பவுடர் இருக்கோ முகத்துக்கு போடுறவங்க இல்லையா பவுடர், அந்த முகத்துக்கு போடுற பவுடர் நீங்கள் கேஸ் பர்னர் மேலே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டுத்து மேலே நீங்கள் சேர்த்துட்டு பின்னாடி ஒரு வேஸ்ட்டான ப்ரஷ்ஷும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நான் தேய்க்கிறேன் இல்லையா, இதே போல் நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. அந்த பவுடரை வச்சுட்டு மேலே ஃபுல்லாக இதே போல் நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு பர்னருமே உள்ளே வெளியே ரெண்டு சைடுமே நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம தேய்ச்சி விட்ட பின்னாடி தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த பர்னர் நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள நான் காட்டுறேங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மல் தண்ணி தாங்க, சுடு தண்ணி இதில் நான் சேர்க்க கிடையாதுங்க. இப்போ நார்மல் தண்ணி பாருங்கள், கேஸ் பர்னர் மூழ்களுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் லெமன் சோடா சேர்த்துக்கலாங்க. லெமன் சோடா எல்லாருமே வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்குதுங்க. நான் பார்த்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் லெமன் சோடா ரெண்டு பர்னர் மேலே நான் சேர்த்துக்கிட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும், ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டு ஒரு கம்பியெல்லாம் குச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த கேஸ் பர்னர் இருக்கு இல்லையா, இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் கலக்கிட்டு திருப்பி விடுங்க. அப்போதாங்க தண்ணி ஃபுல்லாகவே உள்ள வெளியே எல்லா பக்கமே படுங்க. இப்போ நம்ம அதே போல் ரெண்டுமே திருப்பி விட்டுக்கலாங்க. நான் வெறும் தண்ணி, லெமன் சோடா, பவுடர் இது மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். இப்படியே நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டு துணி துவைக்க போயிட்டேன், அதனால எனக்கு பிரச்சனை இல்லைங்க. உங்களுக்கு ஒரு வேளை அர்ஜென்ட்டுன்னா நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஊற வச்ச பின்னாடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு. அது மட்டும் இல்லைங்க, இந்த தண்ணி கொஞ்சம் கலராக இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு சின்ன குட்டி வான் இருக்குங்க. அந்த பையன் பார்த்தீங்கன்னா அந்த கலர் கேச்சு இதுக்குள்ளே போட்டால் அது கொஞ்சம் கலர் மாறிடுச்சுங்க, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பர்னராக நீங்கள் இந்த பிளேட்டுக்குள்ளே வச்சுட்டு மறுபடியுமே நீங்கள் பவுடர் எடுத்துக்கோங்க. பவுடர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கொட்டிக்கோங்க. கொட்டி விட்ட பின்னாடி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. வீட்டில் வேஸ்ட்டான ப்ரஷ் இருக்கு இல்லையா, அந்த ப்ரஷ் எடுத்து நல்லா அந்த பவுட்ரு உள்ளே வெளியே நீங்கள் எல்லா பக்கமும் நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா அந்த அழுக்கு எல்லாமே போயிருங்க. ரொம்ப நாளைக்கு உங்கள் கேஸ் ஸ்டவ் நல்லா எரியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நானுமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலாம் கேஸ் சிலிண்டர் எப்போவுமே ரெண்டரை மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் வருங்க. ஆனால் சில நாளாகவே எனக்குமே தெரியாமல் போச்சு, ஒன்றரை மாதத்துலேயே காலி ஆயிருங்க. அது எதனாலும் சொல்ல நான் யோசிச்சுங்க. ஆனால் அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணி போட்டுட்டே இருந்தேங்க. அதுக்கப்புறம் தான் எனக்குமே புரிஞ்சுது, இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா கரெக்டாக இவ்வளோ நாள் கேஸ் வரும்னு சொல்லி எனக்கு கிடைச்சிதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க.
இப்போ நம்ம கேஸ் பாருங்கள், கேஸ் பர்னர் ஃபுல்லாக ப்ரஷ் தேய்ச்சி முடித்த பின்னாடி அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் ஊற்றி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த அழுக்கு பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும், அழுக்கு எல்லாமே அந்த தண்ணிக்குள்ளே வந்துடுச்சுங்க. நீங்கள் சோப்பு, ரின் பவுடர், அதே போல் சபினா பவுடர், நார், ஸ்க்ரப்பு எதுவுமே வேண்டாங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் க்ளீன் பண்ண எடுத்து ஒரு பிளேட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டேன். மறுபடியும் நம்ம இதை நம்ம க்ளீன் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கம்மா, நம்ம கேஸ் பர்னர் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்குள்ளே வச்சுட்டுங்க. நல்லா பளிச்சுட்டு இருக்குங்க. இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு டைம் நீங்கள் கேஸ் பர்னரை உங்களுக்கு எந்த மெத்தட் தெரியுமோ அந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி வாரம் வாரம் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் அந்தளவுக்கு வேஸ்ட்டே ஆகாதுங்க. உங்களுக்கு எப்பவும் போல் கேஸ் சிலிண்டர் வரத்தை விட ஒரு பத்துலேருந்து இருபது நாள் வரைக்குமே எக்ஸ்ட்ரா கிடைக்குங்க. கம்பல்சரி நீங்கள் எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு உண்மைன்னு தோணுச்சுன்னா மட்டும் என்னோடய வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில். ரொம்ப